பிரம்ம தத்துவத்தில் நான்குல அந்த கரணம்ன்ற கண்ட்ரோலில் மனத்துக்கு பின்னால் தான் ஐந்து பூதங்கள், ஐந்து புலன்கள் இருக்குது. இந்த மனதனுடைய கண்ட்ரோலை விட்டு நம்மளால நீங்க முடியல. இப்போ நான் பேசியிருந்தெல்லாம் மனம் தான் பேசிக்கிட்டு இருக்கு, அதுதான் தன்னை அறிவாளியாக நினச்சி பேசிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அப்போ மனசை நம்ம வந்துட்டு நீங்கி வந்ததுக்கப்புறமா நம்மளுடைய ஃபீல் என்ன இருக்குன்னு தெரியாது. இந்த ஃபீலெல்லாம் கடந்ததுக்கு அப்புறமா தான் மறுஜென்மம் முன்ஜென்மம்னா என்னன்னு நம்மளுக்கு புரியும். ஏன்னா இந்த உலகம்ங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு உலகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம உட்காந்துருக்கோம் உட்காந்துருக்கோம் ரெண்டாயிரத்தி எட்நூறு உலகம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ரெண்டா
அதில் என்னென்ன இருக்கும், எப்படி எப்படி இருக்கும், உயிர்கள் இருக்குமா, வேற எது இருக்குமா தெரியாது. நம்ம எல்லாமாவும் பிறக்கிறோங்கிறாங்க. மொத்தம் எண்பது லட்சம் யோனியில் பிறக்கிறோங்கிறாங்க. எண்பது லட்சம் பிறப்பாக நம்ம பிறக்கிறோம். ஓகேங்களா? அதனால தான் வந்து சிவபுராணத்தில் பார்த்தீங்கன்னா புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் அசுரராய் தேவராய் கணங்களாய் எல்லாமாய் பிறந்தேன்னு சொல்லி பாடுறாரு.
ம்.
அப்போ நம்ம எல்லா பிறப்பும் பிறந்து வரோம். அப்போ ஒரு நம்ம வந்து அசுரராய் பிறந்திருக்கிறோம், தேவர்களாய் பிறந்திருக்கோம், கணங்களாய் பிறந்திருக்கிறோம், பூத கணங்களாய் பிறந்திருக்கோங்கிறாங்க. அப்போ நம்ம பூத கணங்களாய் பிறந்திருக்கோம், என்ன ட்ரெஸ் போட்டிருந்திருப்போம், என் பொண்டாட்டி பேர் என்னவா இருந்திருக்கும் இல்லைங்களா?
தெரியாது.
அது மாதிரி அப்போ கற்பனை பண்ண முடியாத ஒரு வாழ்க்கை இல்லைங்களா?